மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது, மூவாயிரத்தி அறநூறு மற்றும் ஒரு மூன்றாவது எண் ஆகியவற்றின் Hcf ஆனது முப்பத்தி ஆறு மற்றும் அவற்றின் Lcm ஆனது two power four into three power five into five square into seven square எனில் அந்த மூன்றாவது எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பதை வந்து நம்ம காரணிப்படுத்தணும். இப்போ வந்து டூ டேபிளில் போட்டோம் அப்படின்னாக்கா ஓ ரெண்டு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஈ ரெண்டு நாலு ஜீரோ. அடுத்தது எட்டு ரெண்டு பதினாறு, ஓ ரெண்டு ரெண்டு ஜீரோ. மறுபடியும் டூ டேபிளில் போட்டோன்னா நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறதுனால ஜீரோ, ஐ ரெண்டு பத்து. அடுத்தது ஃபைவ் டேபிளில் போட்டோன்னா எட்டு அஞ்சு நாற்பது, ஓரஞ்சு அஞ்சு. அடுத்து த்ரீ டேபிளில் ஈர் மூணு ஆறு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. மறுபடியும் த்ரீ டேபிளில் போட்டோன்னா ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அடுத்தது மும்மூணு ஒன்பது. இப்போ என்ன ஆன்சர் வந்திருக்குன்னா two power four into three power four into five power ஒன்றுன்னு ஆன்சர் வந்திருக்கு. அடுத்தது வந்து மூவாயிரத்தி அறநூறுக்கு கண்டுபிடிக்கணும். டூ டேபிளில் போட்டோன்னா ஓ ரெண்டு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டு ஜீரோ. மறுபடியும் டூ டேபிளில் போட்டோன்னா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ரெண்டு ஜீரோ. மறுபடியும் டூ டேபிளில் போட்டால் நாலு ரெண்டு எட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஐ ரெண்டு பத்து, ஜீரோ. ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, ஈ ரெண்டு நாலு, பேலன்ஸ் ஒன்று, ஐ ரெண்டு பத்து. ஃபைவ் டேபிளில் போட்டோன்னா நாலஞ்சு இருபது, பேலன்ஸ் ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. த்ரீ டேபிளில் போட்டோன்னா ஓர் மூணு மூணு, பேலன்ஸ் மூணு, ஐ மூணு பதினஞ்சு. மறுபடியும் ஃபைவ் டேபிளில் போட்டோன்னா மூவஞ்சு பதினஞ்சு. இப்போ என்னென்ன வந்திருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு ரெண்டு வந்திருக்கு. அப்போ two power four into three வந்து டூ டைம்ஸ் வந்திருக்கு. அப்போ three power square into five வந்து டூ டைம்ஸ் வந்திருக்கு, ஃபைவ் பவர் ஸ்கொயர். அடுத்தது வந்து Hcf வந்து முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்களா, அதே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். Hcf வந்து முப்பத்தி ஆறு அப்படின்னாக்கா இதை காரணிப்படுத்தணுன்னா மூணு, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. மறுபடியும் த்ரீ டேபிளில் போட்டோன்னா நா மூணு பன்னெண்டு. அடுத்தது ஈ ரெண்டு நாலு, மூணு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர். அடுத்தது வந்து Lcm பார்த்தோன்னா அவங்க அங்கேயே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ L C M equal to two power four into three power five into five square into seven square. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அது இந்த இடத்துல வந்து இருந்ததுன்னா அதை வந்து கேன்சல் பண்ணிடணும். இப்போ டூ பவர் ஃபோருங்கிறது இங்கே இருக்குது, அப்போ அதை கேன்சல் பண்ணிடணும். அடுத்தது த்ரீ பவர் ஃபோர் வந்து இல்லை, அடுத்தது ஃபைவ் பவர் ஒன் அதுவும் இல்லை. அடுத்தது டூ பவர் ஃபோர் கேன்சல் பண்ணியாச்சு. அடுத்து த்ரீ பவர் ஸ்கொயருங்கிறதையும் கேன்சல் பண்ணிடணும். அடுத்து ஃபைவ் பவர் ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணிடணும். இப்போ ஆன்சர் வந்து என்னதுன்னா two power square into three power five into seven square தான் இதுக்கான ஆன்சர்.